முல்லா ஒருமுறை பக்கத்து வீட்டுக்காரரிடம் ஒரு பானை இரவல் வாங்கினாராம். பல நாட்கள் வரை முல்லா பானையை திருப்பித் தராததால் பக்கத்து வீட்டுக்காரர் வந்து பானையை திருப்பி கேட்டார். அதற்கு முல்லா, அடடே, உங்களிடம் வாங்கிய பானையை திருப்பி கொடுக்காமல் இருந்ததினால் ஒரு லாபம் இருக்கின்றது. அந்த பானை ஒரு குட்டி போட்டு இருக்கிறது என்று சொல்லி அதனுடன் ஒரு சிறிய பானையையும் கொடுத்தார். பக்கத்து வீட்டுக்காரர் மகிழ்ச்சியில் இரண்டு பானையும் வாங்கிச் சென்றார். அதுபோல சில நாட்களுக்கு பின் முல்லா அந்த பக்கத்து வீட்டுக்காரரிடம் முன்பு கொடுத்ததை விட பெரிய பானை ஒன்று இரவல் கொடுக்க முடியுமா என்று கேட்டார். பக்கத்து வீட்டுக்காரர் ஒன்றுக்கு இரண்டாக கிடைக்கும் என்ற மகிழ்ச்சியில் பெரிய பானை ஒன்றை கொடுத்தார். பல நாட்கள் ஆகியும் முல்லா பானையை திருப்பித் தரவில்லை. பின் தயங்கி தயங்கி பக்கத்து வீட்டுக்காரர் முல்லாவிடம் வந்து பானையை திருப்பி கேட்டார். அதை ஏன் கேட்கிறீங்க, அந்த பானை நேற்று தான் செத்துப்போச்சு என்றார் முல்லா. கோபமடைந்த பக்கத்து வீட்டுக்காரர், என்னது, என்ன என்னை இளிச்சவாயன் என்று நினைத்தாயா? பானை எப்படி செத்துப்போகும் என்று கோபமுற்றார். அதற்கு முல்லா, பானை குட்டி போட்டதை நம்பும்போது ஏன் செத்துப்போனதை நம்ப முடியாது என்று முல்லா கேட்டதும் பக்கத்து வீட்டுக்காரர் தலைகுனிந்து சென்று விட்டார். இன்று நம்மில் பலர் பொய் பேசுவதை சர்வசாதாரணமாக எடுத்துக்கொண்டுள்ளோம். பொய் பேசுவது என்பது மனித சமுதாயத்தை சீர்கேட்டிற்கு இட்டுச் செல்லும் ஒரு தீய செயலாகும். ஆம் நண்பர்களே, பொய் சொல்வது எவ்வளவு தப்பு என்று நினைக்கிறோமோ அதைப் போலவே பொய் என்று தெரிந்தும் நம்புவது மிகப்பெரிய தப்புதானே. இப்படித்தான் பேராசையில் பல பொய்களை உண்மை என்று நம்பி ஏமாந்து கொண்டிருக்கிறோம். பணத்தையும் இழந்து கொண்டிருக்கிறோம். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். உண்மையாய் நடக்கிறவனோ அவருக்கு பிரியம். என்ன, உண்மையாக இருப்போமா?